Next.
Doctor, may I come in?
ஆ சொல்லுங்க சார், என்ன பிரச்சனை?
டாக்டர், ரொம்ப வருஷம் வாழ்றதுக்கு ஒரு ஐடியா சொல்லுங்க.
ரொம்ப வயசு வாழ்றதுக்குலாம் எந்த மெத்தடும் கிடையாது. பட் ஆனா ஒரு வழி இருக்கு, நீங்க கல்யாணம் பண்ணிக்கோங்க.
கல்யாணம் ஆனா வயசு கூடுமா?
இல்ல இல்ல, வயசுலாம் இன்க்ரீஸ் ஆகாது கல்யாணம் பண்றதுனால. பட் ஆனா ரெண்டு நல்ல விஷயம் நடக்கும்.
என்ன என்ன?
ஃபர்ஸ்ட், ரொம்ப நாள் வாழணுன்ற அசக்கான போயிடும். செகண்ட், வாழ்ற கொஞ்ச நாளுமே ரொம்ப நாள் வாழ்ற மாதிரி இருக்கும்.
ஓகே மேடம், அப்ப நாளைக்கே போய் கல்யாணம் பண்றேன்.
தங்கம், வெளியே மழை பெய்யுது, வெளியெல்லாம் போக கூடாது. பாப்பா, அப்பா வெளியே வந்து வேலைக்கு போறேன். அதுவா, ஒரு மாட்டுக்கும் ரெண்டு கண்ணுக்குட்டிக்கு சாப்பாடு போடணும்ல, அதான் போறேன்.
தளிக்குமா?
ஏ வந்துட்டியா? காஃபி போடவா?
ஆமா, காஃபி வந்து கடிச்சது பணக்கு.
நீ எதுக்கு இந்த கத்து கத்துற?
ஏய், எனக்கு கடுப்புல இருக்கேன் நானு. அப்புறமேட்டு பேச சண்டை வந்துரும்.
ஏ இங்க வா, என்னாச்சு, என்ன பிரச்சனை சொல்லிட்டு போ.
பொய் சொல்லலாமா ஃபர்ஸ்ட்?
சொல்லக்கூடாது.
பொண்டாட்டிக்கிட்ட பொய் சொல்லலாமா? தப்பா இல்லையா?
மகா தப்பு, சொல்லவே கூடாது.
அதுதான் நானும் சொல்றேன். பொண்டாட்டி புருஷன் கிட்டயும் புருஷன் பொண்டாட்டிக்கிட்டையும் பொய் சொல்லக்கூடாதா இல்லையா?
ஆமா. ஏன் நீ என்கிட்ட பொய் சொல்லிட்டியா?
நான் எதுக்கு ஸ்ரீராமன் மாதிரி, அதாவது டிரான்ஸ்பரண்டா இருக்கணும். இல்ல, எல்லாத்தையும் டிரான்ஸ்பரண்டா தான் என்னதான் பிரச்சனை? இந்த சதீஷ் இருக்கான் பாரு, லூசு பையன்.
சரி, சதீஷ்க்கு என்னாச்சு இப்போ?
அவன் பேங்காக் போறானா, அது ஒய்ஃப்ட்ட சொல்ல வேண்டியதானே? அதுக்கு ஆபீஸ் பொய் சொல்லிட்டு போறான் ஒய்ஃப்ட்ட.
தப்பு இல்ல?
எவ்வளவு பெரிய தப்பு இது. டிரான்ஸ்பரண்டா இருக்க வேண்டியதானே? ஸ்கூலா பெர்மிஷன் வாங்குறது. நான் கூட தான் 4 டேஸ்ல பேங்காக் போறேன், உனக்கு சொல்லாம போறேன் நானு.
பேங்காக்கா? பேங்காக்கா?
பேங்காக்.
பேங்காக்கு.
பேங்காக்.
பேபி, என்கிட்ட உனக்கு என்ன பிடிக்கும்?
I like the way you breathe.
Show.
Sambar ஆப்பு எனக்கு.
ரெண்டும்.
நேத்து போட்ட சண்டைக்கு இனிமே உன் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன்னா காலையிலேயே வந்து நிக்கிற. என்ன பார்க்காம இருக்க முடியல?
நினைச்ச மாதிரியே வாய விட்டா.
ஜோஷ், இங்க பாரு, ஆன்லைன்ல புதுசா ஒரு வேலை கண்டுபிடிச்சிருக்கேன். 400 ரூபாய் வந்திருக்கு.
என்ன வேலை?
அது டெலிகிராம்ல ஹோட்டல்ஸ்ல அனுப்புவாங்க, அதுக்கு நம்ம ரிவ்யூ போடணும்.
டெலிகிராம்லயா?
ஒரு ரிவ்யூக்கு 200 ரூபா.
இது ஏதோ ஸ்கேம் மாதிரில இருக்கு. இந்த நியூஸ் எல்லாம் நிறைய சொல்லிருக்காங்களே, இந்த ரிவ்யூ போடுற ஸ்கேம்லாம்.
உடனே ஸ்கேம்னு சொல்லிடுவியே, நாங்க என்ன படிக்காதவங்களா? பார்த்தா தெரியாதா?
எல்லாரையும் பார்த்துட்டேன்னா ஓகே, இருந்தாலும் சொல்றேன், எதுக்கும் பார்த்து பண்ணு.
இங்க பாரு, 800 வந்துருச்சு. இத போய் ஸ்கேம்னு சொல்ற? இதுலயே நம்ம 1 கோடி சம்பாதிக்கிறோம்.
7 hours later.
Hello சொல்லு.
10,000.
10,000 என்னப்பா?
10,000 ரூபாய் போயிடுச்சு. அது ஸ்கேம்.
நான் தான் அப்பவே சொன்னேன்ல.
எல்லாத்துக்கும் நீ தான் காரணம்.
எது?
நீ வந்து பாத்து இருன்னு சொன்ன பாரு, அதோட எல்லாமே போச்சு. எனக்கு தெரியாது, 10,000 ரூபாய் நீ தான் தர.
நானா? நான் என்ன பண்ண? நான் எதுக்கு தரணும்?
நீ வாய் வச்சதுக்கு அப்புறம் தான் அவனுங்க என்ன பிளாக் பண்ணிட்டு போனானுங்க.
சினிமால மட்டும்தான் கண்ணாடி போட்ட பொண்ணுங்க அறிவாளியா இருக்குது. இதெல்லாம் எப்படி காலேஜ் முடிச்சதுன்னே தெரியல.
ஜான்சன், உனக்கு 2 தோசை போதுமா 3 தோசை வேணுமா?
காலையில இட்லி, நைட்டு தோசை. காலையில இட்லி, நைட்டு தோசை. உனக்கு வேற எதுவுமே செய்யவே தெரியாதாடி?
நான் நினைச்சேன்னா வரட்டி வரட்டியா செய்வேன் தெரியுமா உனக்கு?
ஏன்டி அப்ப செய்ய வேண்டியதானடி?
நான் தான் நினைக்கவே இல்லையே.
ஏய் குட்டு, இதுக்கு இன்னும் பே பண்ணலடி நம்ம.
ஏன் பே பண்ணல?
இன்டர்நெட் வர்க் ஆகல இதுல.
இரு நான் பண்றேன்.
இல்ல இல்ல பரவாயில்ல பரவாயில்ல விடு.
இருடா நான் பண்றேன்.
நானே பண்ணிறேன் விடு.
இருடா நான் பண்றேன். பண்ணிட்டேன்.
அங்க போவே இல்ல.
ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணிருக்கேன், இப்போ பே பண்ணு, இப்போ வர்க் ஆகும்.
இந்தா சாப்பிட்றா.
ஏய் தாய் கிழவி, என்ன ஆம்லெட்ல பெப்பருக்கு பதிலா டீ தூள போட்டு வச்சிருக்கா?
டீ தூள போட்டனா? ஐயே, சரி அதை உங்க அப்பாட்ட கொடுத்துரு, நான் வேற போட்டு வந்து தரேன் உனக்கு.
நான் தின்னவா? ஏய், என்ன பார்த்தா உனக்கு மனுஷனா தெரியலையா? ஒரு சரி ரெண்டு டீ தூள் போட்ட ஆம்லேட்டை போய் என்ன தின்னு சொல்லிட்டு இருக்க?
என்னது?
இல்லம்மா, டீ தூள் போட்ட ஆம்லேட்டை சாப்பிட சொல்றேம்மா, ஒரு மாதிரி கசக்கதா.
ஒரு நாளைக்கு எத்தனை டீ குடிக்கிற?
ஒரு 8-9 டீ சாப்பிடுவேம்மா.
ஏன் ஒரு நாளைக்கு இத்தனை டீ குடிக்கிற? ஒரு நேரம் டீ தூள் போட்ட ஆம்லெட் திங்க மாட்டியா? குப்பை தொட்டில போட்டா வேஸ்ட் ஆயிராது, எல்லாம் வயிற்றுக்குள்ள தானே போகுது, தின்றா.
சாப்பிட்றேம்மா.
என்ன தாப்பா, உங்க குப்பை தொட்டி இவ்வளவு பெருசா இருக்கு?
நான் வயிற்றுல போட்டா உனக்கு குப்பை தொட்டி மாதிரி தெரியுதா?
இந்தா, நான் மனசுகளில் போய் பால் பாக்கெட்டும் பசங்களுக்கு பிஸ்கெட்டும் வாங்கிட்டோம்.
ஏய், எனக்கு வேலை இருக்குது, நான் அர்ஜென்ட்டாக கிளம்பி போனோம், நீயே போயிட்டு வாங்கிட்டு வந்துரு. இந்தா.
என்னது நான் போத்தா? என் ரேஞ்ச் என்ன தெரியும்ல? என்ன போய் இருக்கிற கடையில் பால் வாங்கிட்டு வர சொல்கிறேன், அதுவும் இந்த ட்ரெஸ்ஸோட. நான்லாம் கடைக்கு போனால் நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு, அதுவும் பெரிய பெரிய ஷாப்பிங் மாலுக்கு, நகை கடைக்கு, ஜவுளி கடைக்கு தான் போவேன். எப்பவுமே நீ தானே மளிகை கடைக்கெல்லாம் போவ, இப்பவுமே என்ன போக சொல்கிற? அதெல்லாம் என்னால் போக முடியாது. இந்தா புடி, நீ போய் வாங்கிட்டு வா.
சரி இந்தா பால் பாக்கெட்டு பிஸ்கெட்டு இதெல்லாம் வாங்கினது போக ஒரு 5 ரூபா இருக்கும். அதில் 10 ரூபாய் நீ எடுத்துக்க, 5 ரூபாய் எடுத்து வந்து கொடு.
இதை முதலே சொல்லியிருக்கலாம்ல. இவ்வளோ நேரம் பேசி எனர்ஜி தான் வேஸ்ட்டு.
காயுமா, டுடே ஸ்பெஷல் எனக்கே தெரிஞ்சு போச்சு.
விஜய்மா,
காஞ்சி போன சப்பாத்தி, அது என்ன ரசம் மாட்டிருக்கு?
ரசம் இருக்கு இல்ல, ரசம் தான்.
மனுஷியே இல்லை காயத்ரி, நீ எல்லாம் சத்தியமா உன் பேர் எழுதி வச்சுட்டு சாக போறேன் பாரு நான்.
ஏன், எதுக்கு?
இப்படி பண்ணினா எப்படி திங்கிறது? எவனாவது சப்பாத்திக்கு ரசத்தை தொட்டு சாப்பிடுவானா?
ஏன் சப்பாத்திக்கு ரசம் தொட்டு சாப்பிட மாட்டாங்களா?
யார்
பூரிக்கு ரசம் தொட்டு சாப்பிடறப்ப சப்பாத்திக்கு ரசம் தொட்டு சாப்பிட மாட்டாங்களா?
யார் சாப்பிட்டா பூரிக்கு ரசம் தொட்டு?
நம்ம சாப்பிடுறோம்லடா அடிக்கடி.
நான் என்னை சேர்க்காத, நீ தின்ட்டுப்ப, எனக்கு தெரியாம.
ஏய், நம்ம சாப்பிடறோம்ல அடிக்கடி பானிபூரிக்கு ரசம். அப்ப சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட முடியாதா? இது கூட தெரியாத கிறுக்கு வேலை இருக்கா நீ?
யாரு சார்? கண்ணு தெரியாது சார், 2 நாளாக சாப்பிடல சார், ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க சார். ஏய்யா நல்லா தானே இருக்க? கண்ணாடி போட்டு கண்ணே தெரியாத மாதிரி ஏமாத்துறியா? ஏதாவது வேலை செஞ்சு பழக்கலாம்ல. மேடம் நீங்கள் மகாராணி மாதிரி இருக்கீங்க மேடம், நீங்களாவது ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க மேடம்.
சார் நானா?
ஏய் உனக்கு நிஜமாவே கண்ணு தெரிலப்பா, பாவம். இந்தா ஏதாவது வாங்கி சாப்பிடு.
எங்க போற?
ஃப்ரெண்ட்ஸ் கூட கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறேன்.
என்கிட்ட பர்மிஷன் வாங்கினியா?
ஃப்ரெண்ட்ஸ் கூட கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறேன்.
நான் இன்னும் பர்மிஷன் கொடுக்கல.
என்ன?
சரி, பார்த்து போயிட்டு வாங்க. சீக்கிரம் வந்துருங்க. ஆ சரி சரி சரி, மெதுவா பொறுமையாவே வாங்க.
ஆ சரி சரிம்மா, கண்டிப்பா வந்துடுறேன்டா. ஓகேடா.
யாரு?
பக்கத்து வீட்டு பொண்ணுக்கு சாரி கட்ட தெரியலையா, அதான் என்கிட்ட ஹெல்ப் கேட்டா.
நான் போட்டா?
ஆ?
கடைக்கு டைம் ஆயிடுச்சு, நான் போட்டான்னு கேட்டேன்.